தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது.
முதல் பக்கம் தலைப்பு செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி. சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அளித்த குறும் பேட்டி. அதாவது இன்று ஆளுநர் கூட்டியிருக்கின்ற துணைவேந்தர் மாநாட்டினை 32 துணைவேந்தர்கள் புறக்கணித்துள்ளனர். இதன் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மனித உரிமைகளையும் காப்பாற்றுகின்ற ஒரு முக்கிய கடமையை துணைவேந்தர்கள் ஆற்றியிருப்பதாக அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த பேட்டியில் இன்னொரு கூடுதல் தகவலையும் கூறியிருக்கிறார். நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கும் ஆளுநருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுவரை துணைவேந்தர்கள் மாநாட்டிற்கு நிகர்நிலை பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கு எப்போதும் அழைப்பு அனுப்பியதில்லை. ஆனால் இந்த முறை கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் மட்டும்தான் இன்று கலந்து கொண்டிருக்கிறார்கள். 32 துணைவேந்தர்கள் புறக்கணித்திருப்பது என்பது தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு மிக சரியானது என்பதை உணர்ந்து சட்டப்படி நடந்து கொள்ள அந்த துணைவேந்தர்களின் நிலைப்பாடு தான் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மனித உரிமைகளையும் காப்பாற்றுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அது பாராட்டத்தக்கது என்று தெரிவித்திருக்கிறார்.
நாடு மறக்காத ஒரு முக்கிய செய்தி கோத்ரா ரயில் எரிப்பு வழக்கு. அதன் மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான இறுதி விசாரணை மே 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடைபெறவிருக்கிறது. 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் 59 பயணிகள் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்தின் குற்றவாளியாக 31 பேரை அறிவித்த சிறப்பு நீதிமன்றம் 11 பேருக்கு மரண தண்டனையும் 20 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்திருந்தது. இந்த தண்டனையை எதிர்த்து குற்றவாளிகள் 31 பேர் தரப்பில் குஜராத் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்றம் 31 பேரின் தண்டனையை உறுதி செய்து அதே நேரம் குற்றவாளிகள் 11 பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து 2017ஆம் ஆண்டு அக்டோபரில் தீர்ப்பளித்திருந்தது. இந்த 11 குற்றவாளிகள் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைத்த உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மாநில அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதுபோல் குற்றவாளிகள் தரப்பிலும் அவர்களுக்கு விசாரணை நீதிமன்றம் விதித்த தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari, Rajesh Bindal ஆகியோர் அடங்கிய அமர்வில் நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்றவாளிகள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் தண்டனை விவரங்களை குற்றவாளி வாரியாக குறிப்பிட்டு தற்போது அவர்கள் தரப்பில் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள வாதத்தையும் 3ஆம் தேதிக்குள் திருத்தப்பட்ட மேல்முறையீட்டு மனுவையும் தாக்கல் செய்யுமாறு குற்றவாளிகள் ஒருவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிபதிகளிடம் தெரிவித்திருக்கிறார். அதுபோல மாநில காங்கிரஸ் தரப்பிலும் இதுபோன்ற விவரங்களுடன் திருத்தப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் அறிவுறுத்தியிருந்தனர். இந்த வழக்கு 2 வார காலத்துக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கும். எனவே முதல் கட்டமாக மே 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் நாள் முழுவதும் இந்த வழக்கு மட்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அந்த நாளில் வேறு எந்த வழக்குகளும் இந்த அமர்வில் விசாரிக்கப்படாது என்று நீதிபதி மகேஸ்வரி தனது உத்தரவில் தெரிவித்துள்ளார்.
மேலும் அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, இன்று சட்டமன்றத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் தந்தை பெரியார் குறித்த இலக்கிய பதிவுகள் தொகுப்பாக வெளியிடப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது பல்வேறு காலகட்டங்களில் தந்தை பெரியார் பற்றிய பல்வேறு ஆளுமைகள், கவிஞர்கள் எழுதிய இலக்கிய பதிவுகள் அனைத்தும் ஒரே தொகுப்பாக வெளியிடப்படும் என்று அறிவித்திருக்கிறார். மேலும் பல்வேறு முக்கிய செய்திகளை அறிவித்திருக்கிறார். வாசிப்பு இயக்கங்கள் மூலம் பள்ளியில் வழங்கப்பட்டுள்ள அனைத்து புத்தகங்களையும் மாணவர்கள் வாசிக்கும் முறை ஊக்குவிக்கப்படும் என்றும் அதற்கான தனி அமர்வுகள் அமைக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். அரசு நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் மொழித்திறன் மற்றும் கணிதத்திறன் ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் வரும் கல்வியாண்டில் பள்ளி நேரத்தில் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்.
காஷ்மீர் மக்களை எதிரிகளாக நினைக்காதீர்கள் என்று அம்மாநில முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர்கள் உருக்கமாக பேசியுள்ளார். காஷ்மீரின் பகல்காமில் கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு நாடு முழுவதும் துக்கம் கடைபிடிக்கப்பட்டும் எதிராக போராட்டமும் நடந்து வரும் நிலையில்தான் அவர் செய்தியாளரிடம் பேசிய போது இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், தங்களின் விடுமுறையை கழிக்க வந்த 25 விருந்தினர் ஆனாலும் சரி, அங்குள்ள மக்களின் உயிரை காப்பாற்ற தனது உயிரை தியாகம் செய்த இப்பள்ளத்தாக்கை சேர்ந்த நபரானாலும் சரி, இந்த துயரமான சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு எனது பொறுப்புணர்வை தெரிவிக்க விரும்புகிறேன். தாக்குதலுக்கு பின்பு வெளியே வந்து அதனை கண்டித்த காஷ்மீர் மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். காஷ்மீர் மக்களும் இந்த தாக்குதலுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இது அவர்களுக்கு நடத்தப்பட்டது இல்லை என்பதைத்தான் நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். காஷ்மீர் மக்கள் உங்களின் எதிரிகளாக கருத வேண்டாம். நாங்கள் குற்றவாளிகள் இல்லை. கடந்த 35 ஆண்டுகளாக மேலாக நாங்களும் இதனால் துன்பப்பட்டு வருகிறோம். தயவு செய்து அதுபோன்று பேசுவதை தவிர்க்கவும் அவைகளை நிறுத்துமாறும் நாங்கள் வேண்டுகிறோம். காஷ்மீர் மக்கள் அமைதிக்கு எதிரானவர்கள் இல்லை. அவர்கள் அமைதியை விரும்புகிறவர்கள். நடந்தவைகளெல்லாம் எங்களின் விருப்பத்திற்கு எதிரானவை. இவ்வாறு நடக்கக்கூடாது என்பதே எங்களின் விருப்பம். நடந்த சம்பவம் மிக மோசமானதாகும் என்று தெரிவித்திருக்கிறார்.
மேலும் பல்வேறு முக்கிய செய்திகளை ஒரு வரி செய்திகளாக பார்க்கலாம். இன்றைய விடுதலை தலையங்கத்தில் புலே திரைப்படத்தில் தணிக்கை கத்திரிக்கோல் என்னும் தலைப்பில் வெளியிட்டிருக்கிறது. தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அத்தனை அமைப்புகளையும் மோடி ஆட்சி தவிடுபடியாக்கியுள்ளது போல உள்ள தணிக்கைத்துறையையும் தனது கைப்பிடிக்குள் வைத்திருப்பது ஆச்சரியம் என்ன என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது.
அமெரிக்கா சீன உறவில் புதிய திருப்பம். முடிவுக்கு வருகிறது அமெரிக்கா சீனாவின் வர்த்தக போர்.
மின்னணு பொருள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு அரசு புதிய சாதனை படைத்துள்ளதாக அமைச்சர் TRB ராஜா பெருமிதம் அடைந்துள்ளார்.
மலேரியா நோயால் கடந்த ஆண்டு 347 பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டுக்குள் தொற்றை முற்றிலுமாக ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ள நிலையில் காலை சிற்றுண்டி திட்டத்தை 8ஆம் வகுப்பு வரை நீட்டிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில் கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திமுக ஆட்சியில் 309 வேலைவாய்ப்பு முகாம்களில் 2,49,392 பேருக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டதாக அமைச்சர் கணேசன் தெரிவித்தார்.
பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளால் தாக்குதலுக்கு உள்ளாகி டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவரிடம் நலம் விசாரித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை எங்கும் பரவி இருக்கின்றன. வாசகர்கள் அனைத்து செய்திகளையும் படித்து பரவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் Periyar vision OTTயில் தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.